அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சொல்லு ஒருத்தர் ஐயோ அந்த அவங்க வாயில விழுந்துடாத, அது பிரச்சனை ஆயிரும், அவங்கக்கிட்ட போய் வாழ்த்து வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா. அந்த மாதிரி வாய் சொல்லுக்கு அந்த அளவுக்கு பலன் இருக்கா? பவர் இருக்கா?
உலகத்தில் எல்லா விஷயத்தை விட பேசுறது இருக்கிற வலிமை வேற எதுக்கும் கிடையாது உலகத்தில். இன்னைக்கு கிட்டத்தட்ட வெளிநாட்டில் 7 கோடி பேர் என்ன பார்க்குறான். உலகத்துக்கு ஒருத்தர் தெரியணுன்னா 2 விஷயம் வேணும், 3 விஷயம் வேணும். ஒன்று, அவன் பணக்காரனாக இருக்கணும், பணத்தை வச்சு தன்னை உலகத்துக்கு காட்டுவான். இல்லை உன்னை மாதிரி பெரிய படிப்பாளியாக இருக்கணும், அந்த படிப்பை வச்சு உலகத்துக்கு காட்டுவான். அப்படி இல்லைன்னா உயர்ந்த ஜாதியாக இருக்கணும், ஜாதியை வச்சு உலகத்துக்கு காட்டுவான்.
ம்.
இதில் ஒரு கொடுமை, உயர்ந்த ஜாதியில் பிறந்த பாரதியாரை 2 பேருமே கும்பிட மாட்டான். நாத்திகனும் அவரை வழிபட மாட்டான், ஆத்திகனும் அவரை வழிபட மாட்டான்.
ம்.
ஏன்னா அவர் ரெண்டுக்கும் இடையில நின்னார்.
ம்.
பதில் சொல்லடி சிவசக்தின்னு அம்பலப்பட்டார். அதனால என்ன பண்ணிட்டான் இவன், நாத்திகன் இவர் எடுக்கிறத சாமி கும்பிடுவான். ஆத்திகன் என்ன பண்ணிட்டான், ஜாதிகள் இல்லை அடி பாப்பான்னார். அடடே இவனை சேர்க்கக்கூடாது. ஆனால் 2 பேரும் வழி விட்டார். அவர் அனாதையை விட்டார். மீதி பேர்லாம் தூக்கி தள்ளி வச்சு, ஒன்றும் தெரியாதெல்லாம் தள்ளி வச்சு நாடிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒன்றும் ஜாதி இருக்கணும் உலகத்துக்கு காட்டணும். இந்த மூணுமே இல்லாதவமா நான். என்கிட்ட பணமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது, படிப்பும் கிடையாது, கை நாட்டு கேஸ் இல்லையா? நான் எங்கம்மா உலகத்துக்கு?
என்ன?
ஆனால் இன்னைக்கு உலகத்தில் இத்தனா லட்சம் பேர் என்னை கும்பிட்றாங்கன்னு சொன்னால் காரணம் என்னுடைய சொல்.
ம்.
அந்த சொல்லுக்கு இருக்கிற சக்தி வேற எதுக்குமே கிடையாது உலகத்தில். நீ எழுதுனீன்னா கூட 10 பேர் தான் படிப்பான், பேசுனீன்னா 1000 பேர் பார்ப்பான். ஆனால் அந்த பேச்சு அவன் மனசை தொடுற பேச்சாக இருக்கணும். நான் பேசவே தெரியும்ன்ட்டு எதையான உளறின்னு கூடாது.
ம்.
அவன் வாழ்க்கைக்கு, அவன் மனசுக்கு, அவன் தெளிவடையத்துக்கு தேவையான பேச்சா நீ பேசு. அந்த பேச்சு உன்னை உலகத்துக்கு காட்டும். அதுதான் இன்னைக்கு நடந்துக்கின்னு இருக்குது. ஏன்னா இந்த மூணுமே என்கிட்ட கிடையாது. படிப்பு கிடையாது, பணம் கிடையாது, ஜாதியும் கிடையாது. ஏன்னா நான் ஜாதியே நினைக்காதவன். அதனால சொல்லுக்கு வலிமை உண்டு. சுட்டரிக்கும் சொல்லுன்னா மனுஷனை போய் கொளுத்த வேணாம் இல்லையா, அவனை போய் வெட்ட வேணாம். ஆனால் அவன் சொல் சுட்டுடும். இதுக்கு கொங்கணவர் ஒரு சாட்சி இல்லை.
ம்.
திருப்பதியிலேருந்து இதுக்கு மயிலாப்பூருக்கு வர்றாரு. இந்த கிழவனை பார்க்கலான்ட்டு அந்த கிழவன் வர்றாரு.
ம்.
வர வழியில் ஒரு பறவை பறந்து போயினே, அது கொக்கு.
ம்.
அது போகும்போது எச்சி நிறுத்துச்சு, இவர் மேலே விழுந்துடுச்சு. இவர் நிமிந்து பார்த்தா செத்து கீழே விழுந்துடுச்சு. இல்லை, மகானுடைய சொல்லும் மகானுடைய பார்வையும் சுட்டெரிச்சிடும்.
ஆமாங்க. ம். ஆமா.
நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம சீடர்கள் தனிப்பட்ட முறையில், வீடியோல எல்லாம் பேசுறதில்ல, தனிப்பட்ட முறையில் சொல்லுவேன். ஒரு மந்திரவாதி காய் ஓணும், கத்திரிக்காய் ஓணும், வெத்தலை ஓணும், பாக்கு ஓணும், கருவாடு ஓணும், மீன் ஓணும், தலை ஓணும், இவ்வளோ வச்சு தான் அவன் மந்திரம் பண்ண முடியும். ஒரு ஞானி மனமும் கண்ணும் சேர்ந்தா ஒருத்தனை அழிச்சிட முடியும், ஒருத்தனை வாழ வச்சிட முடியும்னு சொல்லுவேன்.
ம். நிச்சயமா.
ஏன்னா அவனுக்கு எதுவுமே தேவையில்லை. அவன் மனமும் கண்ணும் ஒன்றா சேர்க்கணும். சேர்ந்தான்னா அவனை அழிச்சிட முடியும்.
ம்.
அதே நேரத்தில் அழிஞ்சவனை வாழ வச்சிட முடியும். இது மகானுடைய வேலை. அவனுக்கு எந்த பொருளும் தேவையில்லை.
ம்.
மற்றவெல்லாம் கற்பூரம் கற்பூரம் கொளுத்தி பெரிய பூஜையெல்லாம் போட்டு ஒரு புள்ளையை பிடிச்சி அங்கே வெட்டி அதெல்லாம் போட்டால் தான் மகானுக்கு தேவையில்லை.
ம்.
அது மாதிரி சொல் வந்து வலிமை உள்ளது. சொல்லுக்கு இருக்கிற ஆற்றல் வேறு எதுக்குமே கிடையாது. அதனால் சொல்லும் ரொம்ப உலகத்தில் முக்கியம். அந்த சொல் நல்ல சொல்லாரு, அதான் முக்கியம். எதையோ சொல்கிற, எதுவோ சொல்லுவேன்னு சொல்கிற அது பயன். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு ஆள் இருக்கிறார், எம்பின்னு. ஆன்மீகமே அவருக்கு அடிப்படை என்னன்னு தெரியறதில்லை.
ம்.
இந்த புக்குங்களை படிச்சுட்டே ஒளறி பெரிய ஞானி மாதிரி பண்ணுவார்.
ம்.
நான் சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணாது. ஏன்னா நீ என்ன சொல்கிறியோ அவன் கேட்டும் போய் அதை சொல்ல போகிறான்.
ம்.
அப்போது நீ இப்போ உனக்கு தெரியாது, நீ பொய்யை சொன்னீன்னா ஒருத்தங்கிட்ட 10 பேர்கிட்ட, அந்த 10 பேரும் பொய்யை தான் சொல்லி போக போகிறான். அப்போது இந்த உலகத்துக்கு உண்மை தெரியாமையே போயிடும்.
சரிங்க.
தெரிஞ்சால் உண்மையை பேசு, தெரியலையா படுத்துன்னு தூங்கு, கெடுதலை பண்ணாதேன்னு சொல்லுவேன்.
நிச்சயமா.
அது மாதிரி அந்த சொல்லுக்கு அவ்வளோ வலிமை.
என்று ஒன்று தேவையா? இந்த உலகத்துல வந்து மதத்தை சார்ந்து நம்மளால வாழ முடியாதா சாமி?
வாழ முடியுமே? மகானாக இருந்தால் வாழ முடியும், மனுஷனாக இருந்தால் வாழ முடியாது. ஏன்னா மகானுக்கு அதான் சொன்னேன், நான் ஏற்கனவே முதல்ல சொல்லிட்டேன், மகானுக்கு ஜாதி மதம் கிடையாது, அவனுக்கு கடவுள் மட்டும்தான். மதவாதிக்கு கடவுள் கிடையாது, ஜாதியும் மதமும் தான் உண்டு. ஏன்னா அந்த மதம்ன்றது எதுக்காக ஆதியில் வைக்கப்பட்டதுன்னா ஒரு பாதுகாப்பு, பல உதவிகள் அந்த அமைப்பு மூலியமாக ஒரு உதவிகள் செய்யலாம், அதுக்காக வைக்கப்பட்டது. ஆனால் இப்போ மதம்ன்றது மனுஷனுக்கு மதம் ஏறி போய் திரியிறான். அதனால் அந்த மதத்தினுடைய நன்மைகள் செய்யறது போய் மதத்தில் இருக்கிற தீமைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மகான்களுக்கு மதம் கிடையாது, மனுஷனுக்கு மதம் உண்டு. 1000 மதம் வச்சுன்னு சுற்றி நிற்பான். அதனால் எவனும் தனித்து வாங்க மாட்டான்.
நான் என்ன செய்கிறேன்னு யோசிக்கிறதே கிடையாது. அடுத்தவன் செய்கிற குற்றங்களையே யோசிக்கிறான் மதவாதிகள். அதனால இவன் அந்த மதத்தை திட்டுது, அவன் இந்த மதத்தை திட்டுது. கடவுளை உணராதவெல்லாம் அப்படிதான் பேசுவான். எந்த மதமும் குற்றமற்ற மதம் கிடையாது, எந்த மதமும் குற்றமான மதமும் கிடையாது. எல்லா மதத்திலும் குற்றங்கள் உண்டு, எல்லா மதத்திலையும் நன்மைகள் உண்டு. எந்த மதமும் உத்தமமான மதம் ஒன்று கூட உலகத்தில் உருவாகலை இது வரைக்கும்.
ம்.
ஆனால் அந்த மதங்கள் எதுக்காக தோன்றப்பட்டது அப்படின்னா, பல பேர் ஒரு அமைப்பாக வச்சுக்கணும், நன்மைகள் செய்யணுன்றதுக்காக. இப்போ மதங்கள் தீமையை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் மகானுக்கு மதம் கிடையாது, மனுஷனுக்கு மதம் உண்டுமா.
சாமி, நமக்கோ நம்ம வீட்ல இருக்கிறவங்களுக்கோ தொடர்ந்து தொடர்ந்து பிரச்சனை அந்த மாதிரி வந்து நோய் நொடி பிரச்சனை அந்த மாதிரி தொடர்ந்து வந்துச்சுன்னா அதை நம்ம அதுக்கு காரணம் நம்ம என்ன பண்றது? எதை எடுத்துக்கணும்?
நம்ம செய்த பாவ புண்ணியங்கள்மா. மனுஷன் நல்லா பிறந்தோம், நல்லா சாப்பிட்றோம், நமக்கு தேவையற்ற நோய் வருது. ஏன் வருது? சம்மந்தமே இல்லை. இப்போ ஒரு டயர் கம்பெனியில் வேலை செய்கிறான், டன்லப் இருந்தது தெரியுமா?
ம்.
பெரிய பெரிய டயருங்க வருது இல்லை வண்டிக்கு, அந்த கம்பெனியில் வேலை செய்வான்.
ஆமா. ஆ.
அவனுக்கு வந்து டெய்லி சாப்பாடு கறி பொரிச்சு தான் போடுவான் அந்த கம்பெனியில்.
ஓ.
அந்த டயர்னுடைய வாசனை அவனை டிபி ஆக்கிடும் இல்லையா?
ம்.
அது மாதிரி சில தொழில்கள் அவனை பாதிக்க வைக்கும். ஆனால் தொழிலே இல்லாமல் பாதிப்பான். காரணம், அவன் முன்னோர்கள் செய்த பாவமும் இவன் செய்த பாவமும் இவனை வதிக்கும். குழந்தை எந்த தொழில் செய்தது? இந்த பாவப்பட்ட விந்தில் பிறந்தது அந்த குழந்தையும் பாதிக்கும். அதனால்தான் குடும்பமே பாதிக்குது. சொல்லு.
சாமி, 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று மணமக்களை வந்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்றாங்க.
ஆமாம், 16 பேர்த்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போனேன்.
இதோட தத்துவம் நீங்க என்ன சொல்றீங்க?
இப்போ ஒன்றை பெற்ற உருப்படியாக காப்பாற்றுறது இல்லை, ஒன்றை பெற்ற ஊரில் இருக்கிற சொத்தெல்லாம் அந்த ஒன்றுக்கே வைக்கணும்னு அதை கெடுத்துன்னுக்குறோம். 16 எங்கேருந்து பெற்றுக்கிறது? அதனால் இப்போ வந்து ஒரு குழந்தை போதும், ஒன்று இல்லைன்னா செத்துக்கிட்டு போக போகுதுன்னு 2 குழந்தை பெற்றுக்கணும்னு கவர்மெண்ட்டு சொல்லிக்குது. நீ 16 பெற்றீங்கன்னா ஒன்று எதுவுமே உள்ளே வச்சுருவாங்கம்மா. அதனால் நீ 16 பெற்றுக்கிறதுக்கு போகிற, அது மாதிரிலாம் வேணாம். 16ன்றது கலை ஞானம்மா. மார்கண்டன் 16 என்றும் 16 மார்கண்டன் தான் தெரியுமா? எங்கே போனார் இப்போ?
ம்.
எங்கம்மா போனார்? மார்கண்டன்றது சிவத்தோடு இணைஞ்சிருந்தார், அங்கே யம பயம் இல்லை. அது மாதிரி இந்த சந்திரகலை 16 கலையில் நின்னா மரணம் இல்லா பெருவாழ்வுன்னு வள்ளலார் சொன்னார். ஆனால் இவன் போய் அதோடு இருந்தா தானே, இவன் தான் உலகத்தோட இருக்கிறானே, இவனுக்கு எங்கே 16? அந்த 16 கல்யாணத்துங்களில் சொல்கிறாங்க, 16 பெற்று பெருவாழ்வு. அப்போது இந்த 16 வந்தால்தான் பெருவாழ்வு வரும். இந்த 16 வரலன்னா பெருவாழ்வு வராது, இகவாழ்வு தான் வரும். அதனால் இறைவனோட இந்த வாழ்க்கை 2 பேரும் இணைஞ்சு இருக்கிறுங்க. அதே மாதிரி உடலில் 2 இருக்குது, ஆணு பெண் இருக்குது. அந்த ரெண்டும் இணைச்சிங்கன்னா உங்களுக்கு பெருவாழ்வு கிடைக்கும் அப்படின்னு மகான்கள் வாழ்த்துனாங்க. அதை என்ன மாதிரி மடையெல்லாம் இப்போ வாழ்த்து செஞ்சுங்கிறோம்.
ஆனா ஒரு பெரிய மேனாட்டு அறிஞர் சொன்னதா சொல்றாங்க ஐயா, உலகத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியல் கண்டுபிடிப்புகளில் இந்திய நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த யோகம்தான் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. என்ன அடக்க முடியாத மனசை அடக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அறிவின் தெளிவு, செயல்பாடை சிறப்பாக ஆக்க, எந்த சூழ்நிலையும் சிறப்பாக நின்று வாழறதுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அதை நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லித்தரீங்க.
இதை வந்துமா உலக நாட்டில் எத்தனையோ மதங்கள் இருக்குது.
ம்.
எல்லா மதங்களும் என்ன சொல்லுதுன்னா, மனிதன் எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத மனுஷ வாழ்க்கைக்கு தேவையான எல்லா மதங்களும் சொல்லுது.
ம்.
ஆனால் எல்லா மதங்களும் கடவுளை பற்றி படிக்குது, ஆனால் கடவுளை பற்றி பார்க்கல.
ஆ.
புரியுதா?
ஆ.
எல்லா மதங்களுமே கடவுளை பற்றி படிச்சுன்னு இருக்குது, பேப்பரில் இருக்கிறத படிச்சுன்னு இருக்குது. ஆனால் ப்ராக்டிக்கலில் அதை போய் பார்க்க முடியல, அதுக்கு வழி தெரியல. ஆனால் உலகத்திலே இந்து மதம் மாதிரி ஒரு மதம், புனிதமான மதம் எதுவும் கிடையாது. ஆனால் இதை யாரும் வளர்க்குறது கிடையாது. மற்ற மதம்லாம் வளர்க்கப்படுது இல்லையா?
ஆமா.
ஒரு குரூப் என்ன பந்து வெடி கிடி வச்சு பயம் பொத்தி அதில் சேர்க்குது.
ம்.
ஒரு குரூப் என்ன பந்து பிஸ்கட் கொடுத்து, துணி கொடுத்து, பொண்ணு கொடுத்து, வேலை கொடுத்து, படிப்பு கொடுத்து அதில் சேர்த்துக்குது.
ம்.
ஆனால் ரெண்டும் கடவுள் வழிபாடே இல்லை.
ம்.
கடவுளை பற்றி படிக்கிறாங்க, ஆனால் இவங்க கடவுளை அடையிறதில்லை.
ஆமா.
அடையிறதுக்கு அதில் வழியும் இல்லை. ஆனால் இந்து மதத்தில் கடவுளை அடையிறதுக்கு வழி வச்சிருக்கு. இப்போது இங்கிலாந்து நாட்டில் 50 வருஷத்துக்கு முன்ன உலகத்தில் உள்ள அத்தனை நதி தண்ணியை எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்.
அதனுடைய காலத்தில் அது ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுதா அந்த தண்ணி அப்படின்னு இங்கிலாந்தில் லேபில் வச்சுருக்காங்க.
ம்.
ஆனால் எல்லா நாட்டு தண்ணியும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு சுவை, ஒவ்வொரு நிறம், ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்படுது. ஆனால் கங்கை நதியினுடைய தண்ணியும் வச்சுக்கிறோம். அது 50 வருஷத்துக்கு முன்னே எப்படி வச்சோன்னா இன்றைக்கும் அப்படியே இருக்குதான்.
ம்.
அவன் என்ன சொல்கிறான் ஸ்டேட்மெண்ட்டு, இமயமலையில் எதுவோ ரகசியங்கள் அடங்கி இருக்குது அப்படின்றான். உலகத்தில் எத்தனையோ நாடு இருக்குது, ஆன்மீக பூமின்னு எங்கன்னா ஒரு நாடு இருக்குதா?
இல்ல.
இந்தியா மட்டும்தான் ஆன்மீக பூமி. இப்போ அங்கேயும் தானே ஆன்மீகம் இருக்குது, அங்கே தானே கடவுள் வழிபாடு இருக்குது.
ம். ஆமா.
ஆனால் ஆன்மீக பூமின்னு சொல்ல முடியாது அது. ஏன்னா ஆன்மீக பக்தி பூமி எல்லா நாட்டிலையும் இருக்குது, ஆன்மீகம் எல்லா நாட்டிலையும் கிடையாது.
ம்.
இந்தியாவில் மட்டும்தான் ஆன்மீகம் உண்டு. ஆன்மீகம்ன்றதுன்னா கீழே இருக்கிற பொருளை மேலே எடுத்துன்னு போகிறது,
ம்.
அதுதான் ஆன்மீகம். அதை அடையும் போது தான் கடவுள் தெரிகிறான். ஆனால் இவன் போய் படிச்சுட்டு படிச்சுட்டு வர்றதால கடவுள் தெரியுதில்லை, மன நிம்மதி கிடைக்குது, மன சந்தோஷம் கிடைக்குது. ரெண்டாவது, இவன் ஆன்மீகம்ன்றது தனித்து செய்யுது, அவங்க பண்ணுறதுலாம் கூட்டம் கூட்டி செய்யுது.
ம்.
கூட்டம் கூட்டி செய்யும்போது உறவுகள் கிடைக்குது.
ம்.
4 பேர் உறவுகள், ஏழை உறவு, பணக்காரன் உறவு, எல்லாரும் உறவும் கிடைக்குது இல்லை. இதில் இருக்கிற உறவையும் இழந்துருவேன். ஆனால் இறைவனை பார்ப்பேன், அதில் உறவுகள் கிடைக்கும், கடவுள் உறவு கிடைக்காது. இதுதான் வித்தியாசம்.
ம்.